ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் மீன் மீனை வந்து நம்ம வாழையில கட்டி எப்படி சமைச்சு சாப்பிட்றதா பார்க்க போகிறோங்க. வாங்க போகலாம். இப்போ மீனை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம மசாலாலாம் தடவி ரெடியாக வச்சுருக்கோம். அடுப்பு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா மீன் வெந்துடுச்சு. திருப்பி போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து மீனை வறுத்துக்கிட்டு தாங்க நம்ம வாழை இலையில போடணும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நானும் எங்கள் பாட்டியும் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், மசாலா எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து ரெண்டு வாழை இலை. இப்போ வந்து நம்ம மசாலா மாதிரி ஒன்று செய்யணுங்க. எண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் வெங்காயம்லாம் போட்டு தக்காளிலாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ரெண்டு ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து வாழை இலை எடுத்து வச்சுக்கிட்டு அது மேலே மா இலை வைக்கிறோம். எதுக்கு மா இலை வைக்கிறோன்னா அந்த ஃப்ளேவர் வரத்துக்காக நம்ம மா இலை வைக்கிறோங்க. ஓகேவா? இப்போ நம்ம இதை வச்சுக்கிட்டு நம்ம இந்த மசாலா மாதிரி ஒன்று செஞ்சோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போட்டு அதை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டு இப்போ மீனை எடுத்து நம்ம மேலே வச்சு அந்த மீனுக்கு மேலே நம்ம அந்த மசாலா இன்னும் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அந்த மீன் இருக்க மசாலா எல்லாத்தையும் எடுத்து வச்சு விட்டுறலாம். பார்த்தீங்களா, நம்ம இந்த மாதிரி வச்சு விட்ருங்க. இப்போ வந்து நம்ம இலைய மடிச்சிடலாம். இந்த பக்கம் மடி, அங்கே ஒரு மடி மடிச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா மடித்து எடுத்துக்கலாம். ரெண்டு இலையும் போட்டு. எதுக்கு ரெண்டு இலை போடலாம்னா அது மீன் வந்து கொஞ்சம் இலை கட் பண்ணி வராமல் இருக்கிறதுக்காக ரெண்டு இலை போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து வாழை இலையிலே போட்டு கட்டிட்டு அந்த வாழை இலை வாழை மரத்துலேயே ஒன்று வரும் இல்லைங்களா, அதுலேயே நம்ம போட்டு கட்டிடலாம் கயிறுக்கு பதிலாக. இப்போ நம்ம நல்லா கட்டி டைட்டாக நல்லா படுமுடிச்சு போட்டு கட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து அதை வாங்கிட்டு போயிட்டு அடுப்பில் வைக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்களா, இப்போ அடுப்பில் வச்சாச்சு, கரெக்டாக இருக்குது. இது எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ திருப்பி போடணும். திருப்பி போட்டால் இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா செக்க செவன்னு செவந்து இருக்கணும். இந்த மாதிரி செவந்து இருந்தால் தான் கொஞ்சம் வெந்திருக்கா அப்படின்னு அர்த்தம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கயிறெல்லாம் கட் பண்ணி எடுத்து திறந்து காட்டுற பாருங்க. இப்போ நான் இப்போ எங்கள் பாட்டி திறந்து காட்டுவாங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக வெந்திருக்கு பார்த்தீங்களா. அந்த வெங்காயம் எல்லாம் இன்னும் நல்லா வெந்திருக்கு. இப்போ டேஸ்ட் பண்ணி காட்டுவாங்க.
சூப்பராக இருக்குன்றாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இப்போ நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்மையாக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் இதுமாரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாய் பாய்.